அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை. மேலும் இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்த தினம் இருக்குது, பிரதோஷமும் கூடங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய நவகிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த நன்னாளில் பிரதோஷமும் வர்றதுனால நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்வது உத்தமம். நாங்கள் சூரிய பகவானை வழிபாடு செய்கிறதா மேடம், இல்லை சிவபெருமானை வழிபாடு செய்கிறதா, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகாலையில் எழுந்து சூரிய பகவானுடைய உதயத்துக்கு முன்னர் எழுந்து நீராடிட்டு அவரை வழிபாடு செய்யுங்க. சூரிய பகவான்கிட்ட குறை இல்லாத ஒரு சொம்பு நிறைய நீரை எடுத்துகிட்டு போயிட்டு சூரிய பகவானுக்கு படைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த நீரையும் எடுத்துகிட்டு வந்து வீடு முழுக்க தெளித்து விடுங்க. அவர்கிட்ட வணங்கும் பொழுது தலைக்கு மேலே இரண்டு கரங்களையும் கூப்பி ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று ஒன்பது முறைகள் சொல்லி முடிச்சுட்டு அவர்கிட்ட வைக்கக்கூடிய வேண்டுதல்களையும் தெளிவாக வைங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக உரிமையோட வேண்டும் பொழுது நம்பிக்கையோட வேண்டுங்க. இப்போ அப்பா அம்மா கிட்ட நம்ம எப்படி உரிமையோட கேட்போம், எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு கொடுத்துருவாங்கன்ற நம்பிக்கையோட தான் நம்ம அப்பா அம்மா கிட்ட கேட்போம். அந்த மாதிரி தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவருடைய செல்ல பிள்ளைகள். நீங்கள் கேட்டதை வந்துட்டு எப்பேர் பாடுபட்டாவது கொடுக்கணும் தான் அவர் ஆசைப்படுவார். ஏன்னா உங்களுடைய அமைப்பில், அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இவருடைய வலு எப்படி இருக்கோ அது தெரியாது. ஒரு சிலருக்கு வலுவான நிலையில் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து போராட்டங்கள் பெருசாக இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து இவருடைய அமைப்பு வந்து வலுவிழந்து இருக்கலாம். இதன் காரணமாக தான் நிறைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், போராட்டங்களை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. இவரை நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய ஜாதகத்தில் சூரிய பகவானுடைய இடத்தை வந்துட்டு நீங்கள் வலுப்படுத்த முடியும். இதன் காரணமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகும். தெளிவான ஒரு விளக்கம் புரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொரு நாளும் ஏன் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு கடவுளை வழிபாடு செய்கிறோம், அந்த கடவுள்களுக்கும் நம்மளுடைய நவகிரகங்களுக்கும் சம்மதம் இருக்க தான் செய்யுது, புரியுதுங்களா? வேறு எதுவும் நீங்கள் பெருசாக வந்துட்டு ஆ இ ஊன்னு எதையும் யோசிக்க வேண்டாம், எந்த மந்திரமும் தெரிய வேண்டாம், உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரிய வேண்டாம், ஓ அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்குன்னு சொல்லிட்டு வேலை வெட்டியை விட்டுட்டு நீங்கள் போகவும் வேண்டாம். நம்ம வேலை வெட்டி விட்டு போகிறோம் அப்படின்னு சொ அப்படி கிடையாதுங்க. முடிந்த நேரங்களில் நீங்கள் போய் கடவுளை வழிபாடு செய்யுங்க, அதற்குன்னு ஒரு நாள் அமையதான் செய்யும். ஸோ எங்கே இருந்தாலும் நீங்கள் கடவுளை நினச்சிங்கன்னா போதும், கடவுள் உங்ககிட்ட எதிர்பார்க்குறது உண்மையான பக்தியை மட்டும்தான். நீ எனக்கு வந்துட்டு இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுடைய மனசு திருப்திக்கு தான் நிறைய காணிக்கைகள் பண்ணிகிட்ருக்கோம். மொட்டை போட்டுக்கிறேன், உனக்கு வேல் குத்திக்கிறேன், இந்த மாதிரி எல்லா விஷயமே நம்மளுடைய மனசு திருப்திக்காக தான் நம்ம உருவாக்குறது மட்டும்தான், புரியுதுங்களா? கடவுள் எதிர்பார்க்குற ஒரே விஷயம் ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே இப்படி தெய்வங்களே வந்து மனித ரூபங்களில் வாழ்ந்த அந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்குமே உண்மையான பக்திக்கு மட்டுமே அடிபணிவார்கள் தெய்வங்கள். புரியுதுங்களா? மனித வடிவில் தெய்வத்தை உணரணும் அப்படின்னாக்கா பக்தியை மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. ஆன்மீகத்தில் உங்களை நாட்டம் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா எப்பேற்பட்ட கஷ்டமும் உங்ககிட்ட நிலைக்காதுங்க. கஷ்டம் வரும், நான் வரவே வராதெல்லாம் சொல்லலை, ஆனால் நிலைக்காது. எப்படி சூரிய பகவான் கிட்டேருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர் பட்ட உடனே எப்பேற்பட்ட தண்ணி, அதாவது ஈரம் இருந்துச்சுனாலையும் காஞ்சி போகுதோ அந்த மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்துட்டு சூரிய பகவான் வந்து உஷ்ணமானவர், அவர் உங்களுக்கு ராசிக்கு அதிபதி இருக்கிறனாலே நிறைய வந்துட்டு உடம்புக்கு வந்துட்டு உபாதைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு வந்துட்டு இருப்பீங்க. அந்த என்ன சொல்கிறது, சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிறைய சம் சந்திச்சுக்கிட்டு வந்துட்டு இருப்பீங்க. அதிலெல்லாம் வந்துட்டு நீங்கள் விடுபடணும் அப்படின்னாக்க நீங்கள் சூரிய பகவானுக்கு வந்துட்டு நீரை படைப்பது ரொம்பவே உத்தமமான ஒரு பரிகாரம். புரியுதுங்களா? வேறு எதுவுமே உங்ககிட்ட நான் வைக்கல. முடிஞ்சதுனாக்க தீபதூப ஆராதனையும் நீங்கள் காட்டலாம். உங்கள் திருப்திக்கு நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்களோ அதை செய்யுங்க. மறக்காமல் நீரை மட்டும் சூரிய பகவானுக்கு படைங்க. முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் படைச்சா கூட சிறப்பு தான். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது கொள்ள லாபம் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ அந்த வியாபாரம் செஞ்சு எனக்கு கொள்ள லாபம் கிடைச்சிச்சுன்னா அந்த மாதிரி கொள்ள நன்மைகள் விளையும் இந்த சூரிய நமஸ்காரத்தினால் மட்டுமே உங்களுக்கு. சரிங்களா? சரி. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இவர் தான். முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு மாலை நேரத்தில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் சேர்ந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க, உத்தமம். உங்களுடைய வேண்டுதல்களையும் சிவபெருமானுடைய காதுகளில் போய் சேரணும்னு நினச்சினாக்கா நந்தி தேவருடைய காதில் உங்களுடைய வேண்டுதல்களை ஓதிட்டு வாங்க. ஏன்னா அவருடைய பர்சனல் செக்ரட்டரி இவர் தான், பர்சனல் பிஏ இவர் தான். இவர்கிட்ட சொன்னாங்க தன்னால் போய் சேர்ந்துரும். புரியுதுங்களா? ஸோ தயவு செஞ்சு ஒவ்வொரு வழிபாட்டையும் ஏளனமாக நினைக்காம முழு மனதோட செய்யுங்க. அற்புதங்கள் நீங்களே உணர்வீங்க. அதே மாதிரி சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு செல்லும் பொழுது மறக்காம மூன்று இலைகளையாவது குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன், எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், வில்வ மாலை வாங்கிட்டு போங்க. வில்வ மாலை கிடைக்காதவங்க மூன்று வில்வ இலைகளையாவது எடுத்துகிட்டு போயிட்டு அவர் பூசாரிக்கிட்ட கொடுத்து அர்ச்சனை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. அதே மாதிரி வீட்டுக்கு திரும்ப வரும் பொழுது அவருடைய பாதங்களில் இருக்கக்கூடிய அந்த வில்வ இலையிலிருந்து கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வந்து உங்களுடைய பொருளாதார நிலை மேம்படக்கூடிய உங்களுடைய பர்ஸு, உங்களுடைய வியாபார ஸ்தலம், நீங்கள் நகை வச்சிருக்கக்கூடிய இடம், இந்த மாதிரி பூஜை அறை, இந்த மாதிரி இடங்கள்ல வைப்பதன் காரணமாக செல்வ நிலை மேலோங்கும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் பரிகாரம். ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு காசு பணம் இருந்துட்டா போதும், நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த சமூகத்துடைய கட்டமைப்பு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். இதுக்காக தான் நம்ம நிறைய வருத்தப்பட்டுட்ருக்கோம், வதைக்கப்பட்டுட்ருக்கோம். ஸோ அதை சரி செஞ்சுட்டாவே ஓரளவுக்கு சால்வ் ஆகும் அப்படின்னாக்கா உங்களோட பொருளாதார நிலை மேம்படணும்னு நினச்சினாக்கா நாளை தினத்தை தவற விடாமல் பிரதோஷம் கூட விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருந்தால் இன்னும் சிறப்பு. அந்த விரத முறைகள் வந்துட்டு இன்னும் ஒரு விளக்கமான இதில் நம்ம சொல்லணுன்னாக்கா அது வந்து வீடியோ பெருசாக போயிடும். கொஞ்சமாக பேசிப்போம் அப்படின்றனால தான். ஏன்னா விரதம் அப்படிங்கிறது வந்து இந்துக்களாக பிறந்த நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது. புரியுதுங்களா? முடியாதவங்க ஒரு வேளை உணவு எடுத்துக்கலாம். இல்லை முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் பழம் எடுத்துக்கிட்டு விரதம் மேற்கொள்ளலாம், ரொம்பவே நல்லது. ஸோ இதை மட்டும் செஞ்சிருங்க, உங்களுடைய சந்தோஷத்துக்கு குறை வராது. பொதுவாக வாழ்க்கையே இருண்ட மாதிரி இருக்கு மேடம். ஒரு கதவு திறந்தா இன்னொரு கதவு அடைச்சிடுது, ஒரு ஜன்னல் திறந்தா பெரிய கதவு அடைஞ்சிடுது. இப்படி எந்த பக்கமும் எனக்கு போகிறதுக்கு திக்கு இல்லை, திக்கு திசை தெரியலன்னு சொல்லுவாங்க இல்லையா, போக்கிடம் இல்லை, யாருமே எனக்கு இல்லை மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப மோசமான நிலையில உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தாலும் சரி, அதிகாலையில் எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. வெறுமனா ஒரு சொம்பு நிறைய குறைவில்லாத நீரை கொண்டு போய் வச்சுட்டே வழிபாடு செய்யுங்க. இது சாதாரண பரிகாரம் இல்லைங்க, காலகாலமாக பல்வேறு சித்தர்கள் மேற்கொண்ட ஒரு பரிகாரம். புரியுதுங்களா? நம்ம தான் வந்துட்டு அதோட இது தெரியாமல் ஆ என்ன போயிட்டு, ஏன் ஐயருங்கெல்லாம் எதுக்குங்க அந்த காலத்தில் வந்துட்டு ஆத்தங்கரையில் வந்து சூரிய நமஸ்காரம் செஞ்சாங்க? அவங்க ஏங்க அந்த தண்ணியை வாரி வாரி மூன்று முறை இப்படி வந்துட்டு இறைச்சி விடுவாங்க? அவங்க வந்து சூரிய பகவானுக்கு அந்த நீரை வந்து படைக்கிறாங்க. ஸோ நமக்கு இப்போ எங்கே ஆற்றுல தண்ணி இருக்கு? ஒன்றும் இல்லை. இப்போ வந்து அவருடைய சாப்பாடே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி தான். சூரிய பகவான் வந்துட்டு உறிஞ்சு தள்ளிக்கிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் நிறைய விளம்பரம்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்க போட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸோ இவருடைய வழிபாடுங்கிறது உத்தமமான ஒரு விஷயம், தவறாமல் மேற்கொள்ளுங்க. சூரிய பகவானை மிஞ்சிய ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது. சூரியன் பகவான் இல்லை அப்படின்னாக்கா இந்த பூமியே கிடையாதுங்க. புரியுதுங்களா? சூரிய கடவுளை வந்துட்டு யார் ஒருத்தங்க வழிபாடு செய்கிறீங்களோ உங்களோட வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிறது நிச்சயமா கிடையவே கிடையாதுங்க. புரியுதுங்களா? இன்னொரு விஷயம் சொல்றேன், முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள்ல வீற்றக்கூடிய சூரிய பகவானுக்கு சூரிய பகவானுக்கு உரிய வஸ்திரத்தை சாற்றி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க வழிபாடு செய்வதன் காரணமாக, அதை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் காரணமாக இன்னும் சிறப்பான பலன் கிடைக்குங்க. சரிங்க, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியுடைய ஆதிக்கம் உச்சம் பெற்ற இந்த நன்னாள் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாங்களா? இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க, ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி முடிச்சுட்டு நம்மளோட வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. இன்னொரு விஷயம் வந்து ரிக்வஸ்ட்டாகவே கேட்டுக்கிறேங்க, உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏதாவது நாங்கள் வேண்டிக்கணும், நாங்கள் பூஜைகள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நிச்சயமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதற்காக நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் எப்பவுமே உங்களுக்கு துணையாக நிற்கிறோங்க. புரியுதுங்களா? ஒவ்வொரு நாளுமே சிம்மராசி அன்பர்கள் இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சொந்தங்களுக்காக நான் தினமே வேண்டி வேண்டி உருகி உருகி வேண்டிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க.
சூரிய பகவானே, இவர்களுடைய வாழ்க்கையில நல்ல உச்சகட்ட நிலையை அடைய நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும். ஓகேங்களா? சரிங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பணிகளில் மாறுபட்ட சூழல் உண்டாகும். என்ன மேடம் ஒரே மாதிரி போகுது வேலை, அதே வேலை, அதே நேரம், அதே ஆஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சலுப்பு தட்டி போன ஒரு வாழ்க்கையில் நீங்கள் இருந்தீங்க இல்லையா? உங்களுடைய பணிகள் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் ஒரு மாறுபட்ட சூழல் ஏற்படும். அந்த மாறுபட்ட சூழல் வந்து உங்களுடைய பணிகளை வந்து உற்சாகமாக செய்யறதுக்கு ஒரு உந்துகோலாக இருக்கும். அடுத்த கடன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது சிறப்பு. கடன் நீங்கள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடனை திருப்பி நீங்கள் கொடுக்குறதா இருக்கட்டும். ஸோ கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. அதை தான் சொல்கிறாங்க, கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிந்தித்து செயல்படுங்க. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்குள்ள விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உங்களுடைய கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு வருது அப்படின்னாக்கா மூன்றாவது மனிதர்களை உள்ளே வந்துட்டு அனுமதிக்காதீங்க. நான் அவர்கிட்ட போய் சொல்கிறேன், நான் இவர்கிட்ட போய் சொல்கிறேன், அதை பெத்த அம்மாவாக இருக்கட்டும், பெத்த அப்பாவாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட உறவுகளையும் கிட்ட சேர்த்தாதீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, அடித்து மோதி முட்டி சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட ஒரு சண்டை வருது அப்படின்னாக்கா நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, கெட்டே போக மாட்டீங்க. ஏன்னா அவங்க சுற்றி வளைச்சி திரும்பவும் உங்கள் காலில் வந்து விழக்கூடிய காலம் கனிந்து வந்துட்டுருக்கு. நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன், உங்களுடைய எதிரி தான் அவங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையாக அப்படிப்பட்டவங்க தான். ஆனால் நீங்கள் அப்படிப்பட்டவங்க இல்லைல்ல, எப்பவும் விட்டு கொடுத்து தானே போகிறீங்க. குடும்பத்துடைய ஆணி வேற பிடிச்சி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை கூட விட்டு கொடுக்காம அப்படியே சேர்த்து பிடிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி விட்டு கொடுங்க. அன்பு சிம்ம ராசி அன்பர்களே. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல பொறுமையுடன் இருங்க. சில பேர் உங்களை வந்துட்டு எரிச்சல் மூட்டக்கூடிய விதமாக செய்வாங்க. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள், உங்களுடைய வாடிக்கையாளர்கள், சக வியாபாரிகள், இவங்கெல்லாம் இந்த நாளில் உங்களுடைய கோபத்தை வந்துட்டு சீண்டி பார்ப்பாங்க. நீங்கள் அவங்க சீண்டலுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க நஷ்டம் நமக்கு தான், உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, பண விஷயத்துலையும் சரி. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையை காத்து கொள்வது சிறப்பு. சிவ சிவா சிவ சிவான்ட்டு இந்த நாளை வந்து கடத்திடலாம். கோபத்துக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து சட்டுன்னு வசப்பட்டுடுறீங்க. அது என்ன மாயமோ மந்திரமோ தெரில மேடம், என்னையா மட்டும் எதனா ஒன்று சொல்லிட்டா உடனே சுர்ருன்னு கோவம் வந்துடுது அப்படின்னா அது நம்மளுடைய பிறவி குணம்தான். இருந்தாலும் நஷ்டம் யாருக்கு?
நஷ்டம் யாருக்குங்க? இந்த தவளை கத்துறதுனால நமக்கு என்ன யூஸ்? ஒரு யூஸும் இல்லை. அது அதுவே மாட்டிக்கும். அந்த மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுடைய கோபத்தை அதிகப்படுத்துறதுக்கு அவங்க லப லபன்னு கத்திக்கிட்டு போகிறாங்க. அவங்க வந்துட்டு பாம்புக்கிட்ட மாட்டிப்பாங்க. அது ஏதோ ஒரு பெரிய விஷயத்தில் மாட்டி சிக்கி சின்னமரமாக ஆள் தெரியாமல் போயிடுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் ஒபே பண்ணாதீங்க. அடுத்தா எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குங்க, அனுகூலமான பலனை கொடுக்கும். அடுத்த கால்நடை தொடர்பான விஷயங்களில் அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாய பணிகளில் ஈடுபடக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது பொருந்துங்க. அடுத்த புதிய நபர்களிடம் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தெரிஞ்சவனாகட்டும் தெரியாதவனாகட்டும், நம்மளோட பர்சனல் விஷயத்த சொன்னாவே அவங்க வந்துட்டு வேற மாதிரி கும்மி அடிச்சிருவாங்க. இதில் தெரியாதவங்க கிட்ட சொன்னால் நம்மளுடைய நிலைமை என்ன? ஆனால் அதுதான் நம்ம வீக்னஸ். அதை நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்ககிட்ட என்னென்ன வீக்னஸ் இருக்கோ அதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், அதில் உஷாராயிடுங்க. ஆ அந்த புள்ள சொல்லுச்சுப்பா, இவன் எவனோ ஒருத்தர் புதுசாக இருக்கிறான், நம்மளை வந்து நோண்டிக்கிட்டு இருக்கான், எப்படி பேச ஆரம்பிப்பாங்கன்னு பாருங்களேன். மேடம் நீங்கள் ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க போல இருக்குது. நம்ம ஊர் எங்கே மேடம்? நம்ம வீட்டில் எத்தனை பேர்? நமக்கு என்ன தொழில்? நம்ம என்ன ஜாதி? இப்படி ஆரம்பித்து அவங்க நமக்கு வந்து ஆதரவாக இருக்காங்களாமா. புரிதல் எப்படி போகுது தெரியுதுங்களா? யாராக இருந்தாலும் சரி, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்பாதீங்க. நான் பல பதிவுகளை சொல்லிட்டேன். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்னும் ஆதி காலத்துலேருந்து இன்னும் எந்த காலம் வந்தாலும் சரி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், கடவுள் தான் துணை, மனுஷங்களை நம்பாதீங்க, மனுஷ மக்கள் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு. ஓகேவா? ஸோ கடவுளுடைய அனுகிரகத்தை நாடும் பொழுது இந்த பிரச்சனைலாம் வராது. நம்ம ஏன் ஒருத்தனை நம்புவானே, அவன் ஏன் அதன் காரணமாக நம்ம ஏன் கஷ்டப்படுவானே? ஸோ இது எங்கே தான் ஆரம்பிக்குது? நம்மக்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ நம்மளே அமைதியாக இருந்துட்டோம்னா, யாரையும் நம்பாமல் போயிட்டா, யார்ட்டையும் பெருசாக வந்துட்டு கனெக்ஷன் வச்சுக்காமல் இருந்தால், உறவாடுறது, அவங்கக்கிட்ட பேச்சு கொடுக்கறது, அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு நம்ம அசைஞ்சு கொடுக்கறது, இதெல்லாம் ஒதுக்கிட்டாவே நமக்கு பிரச்சனை சால்வ். நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. இந்த நாளில் இதை மட்டும்தான் உங்களுடைய தாரக மந்திரம். சிவனேன்னு இருங்க, சிவ சிவான்னு இருங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாங்களா? தெளிவான விளக்கம். அதிகாலை முதலே நிதானம் தேவை. புதிய முயற்சிகள் எதையும் இந்த நாளில் செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் கவனம் வேண்டும். சிலருக்கு குடும்பம் தொடர்பான பணிகளில் சற்று அலைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு தாய் வழி உறவுகளால் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிணக்குகள் நீங்கி மன வருத்தங்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். பிற்பகலுக்கு மேலே உணவு விஷயத்துல ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்தா வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் சுமாராக தான் இருக்கும். சிவபெருமானை வழிபாடு செய்வது இந்த நாளை இன்னும் வலுவான நாளாக மாற்றி கொடுக்கும். ஸோ என்ன மேடம் சொல்ல வரீங்க, என்னென்னமோ சொல்கிறீங்க, எல்லா நாளும் எனக்கு அப்படி தான் போயிட்டுருக்கு, இருந்தாலும் இன்றைக்கி பெருசாக எச்சரிக்கையோடையே சொல்லிகிட்ருக்கீங்களே அப்படின்னா, ஆமாம், நிதானம் தேவை. எப்படிங்க, அதிகாலையிலிருந்தே நிதானமாக இருங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம், மற்றவங்கக்கிட்ட நம்மளுடைய விஷயத்தை பகிர்ந்துக்க வேண்டாம். அடுத்ததான் ஆடல் பாடல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் அதிக ஆசை கொள்வீர்கள். டென்ஷன், மண்டை வலிக்குது, எங்கே போகிறதுனே தெரில அப்படிங்கிறப்போ உங்களுடைய மனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இடத்துக்கு போகிறதுக்கு ஆசைப்படும். அந்த வகையில் ஆடல் பாடல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் இந்த நாளில் ஆர்வம் ஏற்படும். அனாவசியமான செலவுகளால் இந்த நாளில் கடன் வாங்கக்கூடிய நிலைக்கும் ஆளாவீர்கள். இதனால் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன், யோசித்து செயல்படுங்க. ஆனால் உங்களுடைய விடாமுயற்சியால் வியாபாரத்தில் வெற்றி காண்பீங்க. முன்னாடியே நான் சொன்ன சுமாராக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமாலாம் இருக்காது. உங்களுடைய சொந்த முயற்சியில் புதிய தொழில்களில் தடம் பதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சிறு வியாபாரிகள் ஒரு மாதிரி சின்ன சின்ன தடைகள் தாமதங்களை தாண்டி உழைத்து சிறப்பான லாபத்தை பெறுவீங்க. ஆக மொத்தம் முயற்சி தாங்க. அனுதினமும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை முயற்சி செய்யுங்க. ஆனால் புதுசாக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்ற பேச்சுக்கு இடம் இல்லை. சுருக்கமாக சொல்லணுனாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சு நடந்துக்கோங்க. அது நீங்கள் செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், நீங்கள் பேசக்கூடிய விஷயமா இருக்கட்டும், நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிற வரக்கூடிய விஷயமா இருக்கட்டும், ஆளினால் அழகுராஜாங்கிற மாதிரி எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் உங்களுடைய செயல்பாடுகளில் உங்களுடைய பல டைம் நீங்கள் யோசித்து முடிவெடுத்த விஷயமா மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் பல டைம் யோசித்து உங்களுக்கே ஓகே அப்படின்னு தோன்ற விஷயத்தை தான் நீங்கள் இம்ப்ளிமெண்ட்டே பண்ணியிருக்கணும். அப்போ தான் இந்த நாள் வந்துட்டு சிறக்கும். அப்படி எதுவுமே முடியல மேடம் அப்படின்னு என்ன பண்ணட்டும்னாக்கா சைலண்ட்டாக இருந்துருங்க, அமைதியை கடைப்பிடிச்சிருங்க. ஒரு ஒன்றுக்கு பத்து முறை யோசித்து என்னால் ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியும் அப்படின்னாக்கா செஞ்சிருங்க. இல்லையா சைலண்ட்டாக இருந்துருங்க. ஓகேவா? நாளைக்கு பார்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களை இன்னைக்கு சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சண்டை கோழி கோழி இவன் சண்டை கோழி இவன் சண்டை கோழி அப்படின்னு சொல்லிட்டு தூண்டிக்கிட்டே இருப்பான். சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா அப்படின்னு. என்னையா சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே தோணும். புரியுதுங்களா? ஏன்னா அவங்களுக்கு தேவை நீ கோவப்படணும். உனக்கு கோவத்தை வச்சு அவங்க அரசியல் பண்ணணும். அரசியல் பண்ணுறாங்களா? நான் தான் அரசியலே இல்லையே மேடம். அது அப்படி இல்லைங்க.
ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கட்டும், கோபக்காரன் அப்படின்னாவே அவனுடைய குணம் கெட்டு போயிடும். ஸோ உங்களோட அற்புதமான குணத்தை கெட்டு போக வைக்கிறது தான் உங்களை கோவப்படுத்துறதுக்கு கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு உங்களுடைய செயல்பாடுகளை முக்கியமாக கவனம் இருக்கட்டும்னு சொல்கிறேன். அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு தாங்க பல சோதனைகள் வரும். பொறுமை அப்படிங்கிறதே உங்களுக்கு தான் எழுதப்பட்ட ஒரு விதியாகவே நான் இந்த நாளில் சொல்லுவேன். பூமாதேவியை மனசில் நினச்சிக்கிட்டு ரொம்ப பொறுமையை கடைப்பிடிங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், தூக்கி போட்டு துவைச்சிடலாம். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உடைய அதிர்ஷ்டமான திசை தென் மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நீல நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட ரொம்பவே நல்லது. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தாய் வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். மேலும் உங்களுடைய செயல்கள் லாபத்தை கொடுக்கும், வருமானம் அதிகரிக்கும், பண விவகாரங்களில் விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய ஒரு நாள். அடுத்த பூரம் நட்சத்திரம் சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். உங்கள் முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் பிற்பகலுக்கு மேலே ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். மேலும் உங்களுடைய நண்பர்கள் மூலம் ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. ஒரே வரியில் சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் இருப்பது சிறப்பு. அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில் சொன்னாக்கா அலைச்சல்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குங்க. மேலும் வீண் அலைச்சல்கள் காரணமாகவும் உடல் அசதி ஏற்படும். குறிப்பிட்டு சொன்னாக்கா வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பாதை தெரியும். முதலீட்டில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயமும் அடைவீங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னும் சிறப்பாக இருக்க சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அற்புதங்கள் நிகழும். அந்த அற்புதத்தின் பலன்கள் நிலைக்கும். வாழ்க வளமுடன். சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன் அன்பு சொந்தங்களே. உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.